என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் எல்லாம் ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. என் பிள்ளையே, அந்த உறவு யார் என்பதனையும் உன் கஷ்டங்களுக்கு மருந்தாக உன்னை தேடி ஒரு புதிய உறவு உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. என் குழந்தையே, இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உறவு என்னவாக இருக்கப் போகின்றது, அவர் யாராக இருக்கப் போகின்றார் என்பதனை தெரிந்து கொண்டு அவரை நீ உன் வாழ்க்கைக்குள் வரவழைத்து விட வேண்டும். அவ்வளவு எளிதாக யாருக்கும் எதையும் வாழ்க்கையில் அவர்கள் ஆசைப்பட்டது போல எல்லா விஷயங்களும் நடந்து விடுவது கிடையாது. அதையும் மீறி உனக்கு சில விஷயங்கள் நடக்கின்றது என்றால் அதற்கு உன் தாயானவள் நான் தான் காரணம். என் குழந்தையே, என்னாலும் மனவலிகளோடும் வேதனைகளோடும் நின்று கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும் என்று எப்பொழுதும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். நம்மால் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் சாதிக்க முடியாது என்கின்ற எண்ணத்தோடு எப்பொழுதுமே என் குழந்தையின் வாழ்க்கையின் மீது அன்பு கொண்டு நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அம்மா உன்னை தேடி வந்துவிட்டாள் என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் ஆசைப்பட்டு கேட்கின்றாயோ அதையெல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுத்துவிட வேண்டும் என்பதற்காக தானே இந்த அம்மாவினுடைய எண்ணம். உன் அம்மா உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுக்கும் பொழுதெல்லாம் என் குழந்தை மனநிறைவோடு தான் இருக்கின்றாய். ஆனாலும் எவ்வளவுதான் தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருந்தாலும் நம்மோடு ஒரு உறவு நம்மை தொடர்ந்து வந்தால் இந்த வாழ்க்கையில் நமக்கென்று ஒரு புதிய உறவு நம் மனதில் இருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா வேதனைகளுக்குமே அதிலிருந்து சட்டென்று ஒரு தீர்வு கிடைத்திருக்குமோ, அவர்களிடத்தில் நமக்கான ஆறுதல் எல்லாம் உடனடியாக கிடைத்திருக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ மனதளவில் மிகுந்த வேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, பொதுவாக கஷ்டங்களும் கவலைகளும் வாழ்க்கையில் ஒருவர் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அந்த கஷ்டத்திற்கும் கவலைக்கும் மருந்தாக சட்டென்று நம்மோடு யாராவது நின்று கொண்டிருந்தால் அந்த நேரத்தில் அவர்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது உண்மைதான்.
அது இல்லை என்று உன் தாயானவள் நான் ஒரு நாளும் சொல்லவில்லை. அப்படி இந்த அம்மா உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷம் தரக்கூடியதாகத்தான் இருந்திருக்கும் என்று ஒரு நொடி நீ யோசித்துப்பார். நான் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு புதிய உறவை கொண்டு வர விரும்புகின்றேன். ஏனென்றால் என் குழந்தை அத்தனை கஷ்டங்களையும் கொண்டு சேர்ந்தது நீ அனுபவித்து விட்டாய். இனிமேலாவது உன் வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனையும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் உன்னுடைய புரிதல்கள் எல்லாம் நான் உண்மையாக்குகின்றேன். நீ புரிந்து கொண்ட விதம் உனக்கு வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பலன்களை கொடுக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக இனியாவது தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் இருக்கின்ற ஒரு வாழ்க்கையில் நீ கஷ்டங்கள் வரலாமா? நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் நல்ல உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு இருந்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து என் குழந்தை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிராசையாக மாற்றிவிடாமல் உன் வாழ்க்கையை உன் கைகளிலேயே ஒப்படைக்க துன்பங்கள் எல்லாம் பறந்து போய்விடும் என்பதனை மறக்காதே என் குழந்தையே. உனக்கு கவலையும் கஷ்டங்களும் இன்றோடு தீரப்போகின்றது. என் குழந்தையே, உன்னை பலவிதமாக புரட்டி போட்டது. உன்னால் இத்தனை வேதனைகளையும் கொடுத்து இப்படியெல்லாம் வாழ முடியுமா என்று சொல்லி என் குழந்தை மிகுந்த மனவேதனையில் நின்று கொண்டிருந்தாய். அதற்கு உன் தாயானவள் இன்று உனக்கு பதிலை தெரிவிக்கின்றேன். என் குழந்தையே, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை இந்த வாழ்க்கையில் எங்கெல்லாமோ அழைத்து சென்றுவிட்டது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுக்காது. இனி உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த தாயானவள் என் மூலமாகவே நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உன்னை தாமதிக்க கூடாது. என் குழந்தையே, அதை சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள என் குழந்தை நீ தயாராக இருக்க வேண்டும். என்னை எந்த நேரமும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் இன்னமும் பல சிறப்புகள் உனக்கு நடக்கும். இந்த அம்மா உன்னோடு இருந்து உனக்கு செய்து கொடுத்த ஒவ்வொரு சத்தியங்களுக்கும் இனி உன் வாழ்க்கையாக மாறிவிடும். உன்னோடு வரக்கூடிய உறவாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய அந்த புதிய உறவானது துன்பங்களில் உன்னோடு பங்கெடுத்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் அவர்களினுடைய பிரச்சனைகளாக பார்க்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு கொள்ளவில்லை என்றாலும் உன்னுடைய துன்பங்களை அவர் நிச்சயமாக கண்டு கொள்ள வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் உனக்கு ஒரு துணையாக நிற்க வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மருந்தாகவும் இவர்கள் உன்னோடு பயணிக்க வேண்டும். என் குழந்தையே, யார் என்ன சொன்னாலும் அதை நம்பாமல் எதுவாக இருந்தாலும் மனம் விட்டு பேச வேண்டும். மனம் விட்டு பேசி உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்காக எப்பொழுதும் உன்னோடு கைகோர்த்து நிற்க வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை விட்டு கொடுக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய்ய வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு உறவை இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். என் குழந்தையே, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ இத்தனை நாளும் காத்திருந்தாய், நமக்கென்று நல்ல உறவு வந்து விட்டதா, நமக்கென்று வாழ்க்கையில் ஒரு நல்ல உறவு கிடைத்து விடாதா என்று. இப்பொழுது அது உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. அது உன் வாழ்க்கையில் முழுமையாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்வது போல இந்த தாயானவள் சொல்கின்ற வாக்கினை போல உன் வாழ்க்கையில் நடந்து கொள். என் குழந்தையே, மற்றவர்களின் அன்பை எதிர்பார்க்கின்ற நீ அதுபோல ஒரு அன்பை எதிர்பார்க்க வேண்டும் என்பதனை தெளிவில் வைத்திரு. ஒரு நாளும் நம் மீது அன்பு கொண்டவர்களுக்கு எந்த ஒரு துரோகத்தையும் நாம் செய்துவிடக்கூடாது. உண்மையான அன்பு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இது போன்ற அடையாளத்தோடு உன்னை ஒரு புதிய உறவு தேடி வரும். அப்படி வரும் பொழுது அவர்களை நீ மனதார ஏற்றுக்கொண்டாலே போதும். அவர்கள் உன் எல்லா கஷ்டங்களிலும் துணையாக இருப்பார்கள். என் குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.